Welcome to Mani Talkies. லப்பர் பந்து இது தியாகராஜன் பச்சைமுத்து இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இது இவருக்கு முதல் திரைப்படம். முதல் படமே வந்துட்டு அவருடைய படத்தோட டைட்டில் பாணியில் சொல்லணும்னா சிக்ஸர் அடிச்சிருக்காங்கன்னு சொல்லணும். அதனால் வந்து அவருக்கும் அவருடைய டீமுக்கும் வந்து முதல்ல வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். இது கதையோட பேஸ் என்னென்னா ஈகோ, அகங்காரம். இதை வச்சுட்டு வந்துட்டு சில படங்கள் வந்து நல்லா சக்ஸஸ் ஆகிருக்கு. முள்ளு மலரும் வந்துட்டு ரஜினிக்கும் சரத்பாபுக்கும் இடையில இருக்கிற அந்த ஈகோ பிரச்சனையில் தான் வந்துட்டு அந்த கதை. அதே மாதிரி வந்துட்டு குஷி படத்துலேயே வந்துட்டு அந்த ஈகோவை பேஸ் பண்ணி படம் பண்ணியிருப்பாங்க. சமீபத்தில் வந்த பார்க்கிங் படத்தில் கூட வந்துட்டு ஹரிஷ் கல்யாணுக்கும் அவர் எம்எஸ் பாஸ்கருக்கும் இடையில ஏற்படுற அந்த ஈகோ கிளாஸில் வந்துட்டு எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவலில் போகுதுன்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த ஈகோவை பேஸ் பண்ணி இந்த கதையை பண்ணியிருக்காரு டைரக்டர். அதை வந்துட்டு இவர் அட்டகத்தி தினேஷ் வந்துட்டு உள்ளூரில் வந்துட்டு அந்த கிராமத்தில், சுற்று வட்டார கிராமத்தில் வந்துட்டு ஒரு ஃபெமிலியரான ஒரு கிரிக்கெட் பிளேயர். அவர் வந்துட்டு அவருக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்காங்க. அது கல்யாண வயசில் இருக்கிற ஒரு பொண்ணு. மனைவிக்கு வந்துட்டு இவர் வந்து கிரிக்கெட் விளையாடுறது பிடிக்காது உங்களுக்கு. அதனால் மனைவிக்கு பயந்த சுபாவம் உள்ள இவர் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கூட அந்த லீவு போட்டு வந்து கிரிக்கெட் விளையாடுற அளவுக்கு இவர் வந்து ஒரு தீவிரமான ஒரு கிரிக்கெட் பிளேயராக இருக்கார். இவருக்கு போட்டியாளராக வந்துக்கிட்டு ஹரிஷ் கல்யாண் வந்து வராரு. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்துக்கிட்டு ஒரு அந்த கிரிக்கெட் அந்த காம்படிஷனில் வந்துக்கிட்டு ஒரு ஈகோ கிளாஸ் ஆகுது. அதனால் வந்துட்டு அந்த அட்டகத்தி தினேஷுடைய மனைவி பிரிஞ்சு போகிறாங்க. இவர் வந்து அந்த அட்டகத்தி தினேஷுடைய மகளை தான் வந்து லவ் பண்ணுறாரு. அந்த லவ் வந்துக்கிட்டு பிரச்சனையை உருவாகுது உங்களுக்கு. ஆனால் எதிரியின் மகளையே வந்து லவ் பண்ணும்போது அவர் ஒத்துக்குருவார். அது வந்து இன்டர் பிளாக்கு அந்த பிரச்சனையை சொல்லி இன்டர் பிளாக் அப்புறம் அந்த பிரச்சனைகளை எப்படி எப்படி திறமையாக அந்த முடிக்கிறாருங்கிறது தான் அந்த படத்துடைய ஸ்பெஷல். உங்களுக்கு எல்லாருமே வந்துட்டு மிக பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. மிக அருமையான கேரக்டர்ஸ். முக்கியமாக சொன்னால் இந்த பெண் கதாபாத்திரம் வந்து அருமையாக பண்ணியிருக்காரு டைரக்டர் உங்களுக்கு. அதை நடித்த அந்த அட்டகத்தி தினேஷுக்கு மனைவியை நடித்த அந்த சுவாசிகா விஜய் அருமையான கேரக்டர். அந்த கேரக்டரை உள்வாங்கிட்டு மிக பிரமாதம் நடிப்பை கொடுத்துருக்காப்புல. அதாவது அந்த பொண்ணு ஏற்கனவே கோரி படத்தில் நடிச்சிருந்தாலும் நமக்கு அந்த படம் ஓடாதனால அந்த பொண்ணோடுக்கு வந்து அந்த டேலண்ட்டு தெரியல. ஆனால் அந்த படத்தை வந்து அந்த கேரக்டரை உள்வாங்கிட்டு மிக சிறந்த நடிப்பை கொடுத்துருக்காப்புல. அதே மாதிரி அவருக்கு பொண்ணாக வர சஞ்சனா, அதாவது அட்டகத்தி தினேஷுக்கும் சுவாசிகா விஜய்க்கு பொண்ணாக நடிச்சிருக்க சஞ்சனா, இந்த பொண்ணு வந்து ஏற்கனவே வெப் சீரிஸில் நடிச்சிருக்கு. அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு அருமையான கேரக்டர் உங்களுக்கு. இந்த மாதிரி அந்த ஃபீமேல் கேரக்டர்ஸை வந்து சும்மா வந்து போகிற மாதிரிலாம் வந்து நிறைய படங்கள் பார்த்து பழக்கப்பட்ட நமக்கு இப்போ வந்து அந்த கேரக்டர்ஸ் வந்து ரொம்ப ஒரு வலுவாக ஹெல்த்தியாக கொடுத்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக நம்ம பார்த்து ரசிக்க முடியுது உங்களுக்கு.
அதே மாதிரி ஹரிஷ் கல்யாண் வந்துட்டு ஒவ்வொரு படத்துலையும் அவருடைய நடிப்பை வந்து நல்லா இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு அட்டகத்தி தினேஷ் வந்துட்டு வயசு அவர் கம்மி தான், ஆனால் அவர் வந்துட்டு ஒரு பெண்ணுக்கு தகப்பனாக நடிக்கிற விஷயமே ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம் உங்களுக்கு. அவர் வந்து பெருசாக வந்து அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்லேயே வந்துட்டு ரொம்ப வந்து அழகாக வந்து நடிப்பை கன்வே பண்ணுறாரு. அது வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அதேமாதிரி வந்து அட்டகத்தி தினேஷுக்கு அம்மாவை நடித்த கீதா கைலாசம் வர்றது கொஞ்சம் நேரம் தான், ஆனால் நல்லா அவங்களும் மிகச்சிறந்த பங்களிப்பை கொடுத்துருக்காங்க. அது இவங்க மட்டும் கிடையாது, இந்த சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் எல்லாருமே வந்துட்டு சுவாரஸ்யப்படுத்திருக்காரு டைரக்டர் உங்களுக்கு. இவர் ஹரிஷ் கல்யாணுக்கு ஃப்ரெண்டாக வர பாலசரவணன், அட்டகத்தி தினேஷுக்கு மாமனாக வர்ற அந்த ஜென்சன் திவாகர், அதே மாதிரி வந்துட்டு அவர் வந்து காளி வெங்கட்டு, இன்னும் பல கதாபாத்திரங்கள் வந்துட்டு இந்த படம் நெடுக வராங்க. எல்லாருமே வந்துட்டு ரசிக்கும்படியாக இருக்குது உங்களுக்கு. ஓப்பனிங் வந்து எண்டு வரைக்கும் எங்கேயுமே வந்துட்டு சுவாரஸ்யம் தட்டுப்படாமல் மிகச்சிறந்த ஒரு படத்தை கொடுத்துருக்காரு. இன்னொரு விஷயம் இதை பாராட்டப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, ஜாதி இணக்கத்தை வந்துட்டு அந்த விளையாட்டுக்கிடையே வந்து நல்லா அழகாக வந்துட்டு அருமையாக சொல்லியிருக்கிற அந்த விஷயத்தை வந்து பாராட்டணும் உங்களுக்கு. அந்த மாதிரி இந்த முதல் படத்துலேயே வந்துட்டு மிக தெளிவான ஒரு திரைக்கதையை கொடுத்து ஒரு மிகச்சிறந்த படத்தை கொடுத்த அந்த கர்வத்தோடு வந்துட்டு இந்த டைரக்டர் வந்து உண்மையிலேயே இருக்கலாம் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த படம் வந்து கண்டிப்பாக ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஸாக எல்லோரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு படத்தை வந்து டைரக்டர் வந்து கொடுத்துருக்காரு. இது மிகப்பெரிய லெவலில் வந்து ஹிட் அடிக்குன்னு சொல்லி நான் உறுதியாக சொல்கிறேன். இந்த படத்தை அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.